சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது javvarisi thayir sadham. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். javvarisi thayir sadam செய்ய தேவையான பொருட்கள்: javvarisi 1 கப், வெள்ளரிக்காய் 1, thayir 2 கப், வேர்க்கடலை 1 கைப்பிடி, ஜீரகம் அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், முந்திரி பருப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, பச்சை மிளகாய் 1, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. javvarisi thayir sadam பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து javvarisi நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து நல்லா வந்து தயிரை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடித்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி விடாமல் இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து சிலுப்பி எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா திருகி வச்சுருக்க வெள்ளரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கேரட் கூட போட்டுக்கலாம் நம்ம. இப்போ தயிரும் வெள்ளரிக்காயும் சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதில் நம்ம வேக வச்சுருக்க javvarisiயை ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி சாதத்துக்கு பதிலாக நம்ம வந்து javvarisi சேர்க்குறோம். இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அது கிட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் தயிர் சாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெள்ளரிக்காய், கேரட், இது கூடவே வந்து நீங்கள் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது வந்து நம்ம பார்ட்டிஸ் எல்லாம் வைக்கும்போது யூஸ்வல் thayir sadam பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஞாபகத்தில் இருக்கும். அது மாதிரி கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோம். அரை டீஸ்பூன் கடுகு, இது கூடவே பச்சை மிளகா, இஞ்சி, இதிலே முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்ததாக இதில் நம்ம வச்சுருக்க வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து நமக்கு ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. நம்மளுடைய வேர்க்கடலை, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எல்லாமே வந்து நமக்கு கிறிஸ்பியாக வந்து பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை தயிர் சாதத்தில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த javvarisi thayir sadham பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா யூஸ்வலாக வந்து thayir sadam போல் இல்லாமல் இது வந்து அங்கங்கே நமக்கு வந்து அந்த பபிள்ஸ் மாதிரி அந்த javvarisi வரும்போது கண்டிப்பாக வந்து கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் javvarisi பிடிச்சவங்க கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பு நல்லா ஹெவியாக சேர்த்துருக்கோம். அதே மாதிரி இதில் வர வேர்க்கடலை, அந்த முந்திரி பருப்பு கூடவே நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கேரட் கூட நல்லா திருவி சேர்த்துக்கலாம். அந்த வெள்ளரிக்காய் நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு கூலிங் எஃபெக்ட் தரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் வந்து மாதுளம்பழம், ஆப்பிள்லாம் நறுக்கி நீங்கள் போட்டு சர்வ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.